ஆப்பம், புட்டு, இட்லி, தோசை, ஆப்பம், புட்டு, இட்லி, இட்லி, தோசை, ஆப்பம், புட்டு, இட்லி, புட்டு, இட்லி, தோசை, புட்டு, இட்லி, தோசை, ஆப்பம், புட்டு, இட்லி, தோசை, ஆப்பம், இட்லி, தோசை, ஆப்பம், புட்டு, புட்டு, இட்லி, தோசை, ஆப்பம், புட்டு, இட்லி, தோசை, ஆப் இட்லி, தோசை, ஆப்பம், புட்டு.
இது எவ்வளோக்கு முடிச்சியா?
ஏ எழுபது ரூபா சொன்னாங்க.
காங்கேயங்காலை.
ஆமாம், ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு முடிச்சிருக்கு. ஃபஸ்ட்டு கேட்ட வேலையை ஐம்பது ரூபாய்க்கு கேட்டேன் வந்தோடனே, இல்லை கேட்காதீங்கன்ட்டாங்க.
ஆ ஆ
அதுக்கப்புறம் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஃபைனலாக முடிச்சிருக்கு.
இது என்ன? இது வண்டி காங்கேயம் புலிக்காலை.
இது இது வந்து காங்கேயம், காங்கேயம் ரகம், காங்கேயம் புளிக்காலை, புளிக்காலம்பாங்க, செவல மரம்பாங்க, செவல மர காலம்பாங்க, ரெண்டு மூணு காலம் சொல்லுவாங்க.
ஆ எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணா? ஆ ஆமாம், எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
இது Melapalayam தான் வாங்கிட்டு போகுது.
ஆ
Melapalayam தோட்ட பின்னால் வச்சுருக்கோம், அதை போட்டு வளர்க்க தான் வாங்கிட்டு போகுது.
ஓ சரி சரி. ஏ, வே வேறு கன்றுக்குட்டி உற்பத்தி பண்ணுறதுக்கு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம், உற்பத்தி பண்ண நம்மகிட்ட காளை கிடக்கு, காங்கேயம் கிடாரி மாடெல்லாம் கிடக்கு நம்மகிட்ட.
ஆ ஆ இது பல்லு எத்தனைண்ணா?
கிடாரி பல்லு வந்து ஆறு பல்லு, ஆறு பல்லு தான் போட்டிருக்கு.
ஆறு பல்லு.
ஆமாம், நல்ல ஏற்ற காளை, நல்ல அமர்ந்த காளை, நல்ல காளை இது.
புளிக்காலைக்கு நான் கரெக்டாக இருக்கும். ஆ ஆ உங்களுக்கு வாங்கின லாபமா?
ஆ லாபம் தான் ஐயா, நல்ல நம்ம லாபங்கிறது அப்புறம் ஐயா, மனசுக்கு பிடிச்சிருக்கு காளை, காளை நல்ல காளை தான்.
லாபம். ஆ காளை நல்லா இருக்குது. ஆ கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
பணம் நமக்கு அப்புறம். ஆமாம், அதனால் நம்ம ஆசைப்பட்டு கலர் கிடைக்காது.
இந்த கலர் கிடைக்காது.
அதனால் காளை நல்ல காளை, ஒசத்துலேயும் நல்ல ஒசரம், நல்ல இதுனால நம்ம ஆசைப்பட்டு அதை வாங்கியாச்சு.
ஆமாம். ஆ சரி சரி சரி.
பணத்தை நம்ம பார்க்கவே இல்லை அந்த இடத்துல. நான் கூட நம்ம கேட்டு அஞ்சு ரூபா தான் குறைச்சி கேட்டோம்.
ஆ ஆ
அப்படிங்கிற இடத்துல அவங்க இல்லைன்னாங்க. அவங்க வரைக்கும் அவங்க அறுபது ரூபா பேசுங்க அப்படின்னாங்க. அறுபது ரூபாய்க்கு மேலே இல்லை ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா கூட வச்சு நம்ம வாங்கிட்டோம்.
ஆ ஆ ஆ ஆமாம், அது வண்டி மாடாண்ணா?
ஆ வண்டி மாடு, உழவு, மரளி எல்லாம் எல்லாம் பழகிருக்கு.
எல்லாம் பழகி இருக்கிய. பல்லு எத்தனைண்ணா சேர்ந்துருக்கு?
நல்லா பல்லு இப்போ தான் சேர்ந்துருக்கு.
எவ்வளோ கொடுத்தீங்கண்ணா?
இப்போ அறுபத்தஞ்சு அறுபத்தி அஞ்சு.
அறுபத்தஞ்சாயிரம். ரெண்டு பேருக்கும் லாபமா?
நமக்கு கொஞ்சம் பிடிச்சங்காட்டி கொஞ்சம் கம்மியாக தான்.
நீங்கள் வாங்கியிருக்கிய?
நாங்கள் வாங்கி ஒரு பூ அடிச்சாச்சு.
ஆ சரி.
நல்லா காலை.
அறுபத்தஞ்சாயிரத்துக்கு கொடுத்துருக்கீங்க. எந்த ஊர் போகுதுண்ணா அது?
அது இப்போ கோயில்பட்டி.
கோயில்பட்டி. காளை நல்ல காளை நல்லா.
நல்லா வேலைக்கு அருமையாக வரும்.
ஆ. அண்ணா இது நாட்டுக்காளையா?
நாட்டுக்காளா?
வண்டி மாடாண்ணா?
ஆமாம், வண்டி மாடு.
எத்தனை பல்லுண்ணா?
பல்லு அவ்வாறு பல்லு.
ஆ. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
இது எழுபத்தஞ்சு ரூபா சொல்லுது.
எழுபத்தஞ்சாயிரம். எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
அறுபது ரூபா, அறுபத்தஞ்சுனா கொடுத்துடலாம்.
அறுபத்தஞ்சாயிரம். எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது அங்கே புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை. உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்கள்.
தொண்ணூறு தொண்ணூறு இருபத்தஞ்சி எழுபது எண்பத்தெட்டு முப்பத்தொன்று.
ஆ, இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம், விலை கொஞ்சம் தோதுவாக கொடுப்போம்.
ஆ. என்ன அது வண்டி மாடா?
வண்டி மாடு தான்.
வண்டி மாடு. ஆ ஆ, எத்தனை பல்லுண்ணா?
வண்டி மாடு தான், வண்டி மாடு தான். பல்லு அவ்வாறு பல்லு.
ஆ, இது காங்கேயம் காளையாண்ணா?
ஆமாம், காங்கேயம் மத கற்கால்.
ஆ, ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
இது ஒன்று பத்து சொல்லலாம்.
ஆ, ஒரு லட்சத்தி பத்தாயிரம்.
ஒன்று பத்து.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
மணப்பாறை.
ஆ ஆ, எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
மணப்பாறை. வேங்க, நாங்கள் வேங்க வேங்க வந்திருக்கோம்.
ஆ, எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
நான் இல்லை, வேங்க வந்திருக்கோம்.
வாங்க வந்திருக்கிய.
ஆமாம், வேங்க வந்திருக்கோம்.
நீங்கள் எவ்வளோ கேட்குறியா?
நாங்கள் ஒன்று கீழே கேட்கோம்.
ஆ, சரி சரி. அப்படி நிற்கிது.
ஆமாம், நிற்கிது.
இன்னும் டைம் ஆக ஆகத்தான் முடிவு தெரியும்.
ஆமாம் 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 ஆமாண்ணா, டைம் ஆகாத முடியும்.
ஆ ஆ ஆ, காளை நல்லா இருக்கு.
ஒன்று கீழே இருக்கும். ஆமாம், எல்லாருக்கும் வேங்க தான், சம்சாரி தான், கடிக்க தான் வாங்க தான்.
ஆ, சரி சரி.
நாங்கள் ரேட்டு விட்டு தர மாட்டேங்காங்க.
விவசாயத்துக்கு.
ஆமாம், விவசாயத்துக்கு வாங்க தான், ரேட்டு விட்டு தர மாட்டேங்காங்க.
ஆ ஆ, அது இருக்க தானே செய்யும்.
ஆமாம் ஆமாம்.
நம்ம ஒரு மதிப்பு வச்சுருப்போம்.
ஆ வச்சுருப்போம். ஆமாம், அந்த மதிப்பு கேட்கும், அதுக்கு தர மாட்டேங்காங்க.
ஆமாம்.
வந்தால் பார்ப்போம், எல்லாம் பார்த்துக்கலாம்.
சரி சரிங்க.
சரி.
அண்ணா இது வண்டி மாடா? ஆ, பல்லு வச்சுன்னா?
பல்லாம் சேர்ந்துட்டு
ஆ, காலை ஜோடி எவ்வளோண்ணா சொல்றியா?
ஒன்று இருபது.
ஒரு லட்சத்தி இருபதாயிரம். எங்கேருந்து கொண்டு வந்தேண்ணா?
உடன்குடி.
உடன்குடி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூற்றேழு பதினஞ்சு பத்து தொண்ணூத்தொம்பது நாற்பத்தெட்டு.
இந்த மாதிரி காலை வேணா வாங்கிடலாம். வேறு வச்சிருக்கியா அப்படி சொன்னா?
நாங்கள் வியாபாரத்தை வாங்கி விட்டுருவோம்.
ஓ சரி சரி.
ஏற்றிடும்.
அண்ணா ஒன்று பத்துக்கு முடிஞ்சா?
ஒன்று பத்து கேட்டு ஒரு ரூபாய் தான் முடிஞ்சிருக்கு.
ஓ சரி சரி. கையை பிடிக்கலையே,
நட்டம் தான் வரும்.
ஒன்றும் லாபம் இல்லை.
இதா இது வந்து நாட்டுக்காளை, ஜல்லிக்கட்டு காளை.
ஆ, ஜல்லிக்கட்டு காளையா?
நாட்டுக்காளை, கேரளா போகுது அந்த காளை.
எவ்வளோக்கு கேரளா போகுதா? எவ்வளோ முடிஞ்சுண்ணா?
அந்த காளை நாற்பத்தஞ்சு.
நாற்பத்தஞ்சாயிரம்.
ஆமாம், சூட்டு இருந்தால் அந்த காளை அறுபது ரூபாய் அணைச்சி விற்கும்.
சரி. ஆ,
இன்னைக்கு மாடு ஏகப்பட்ட மாடு, ரெண்டு மூணு வாரமாகவே.
கேரளா வியாபாரிக்கு தான் யோகம்.
ஆமாம், யோகா இருக்கு. இங்கே வாங்கி போகிறவங்க விற்கிறவங்க
கொடுக்க அத்துப்போம் மாட்டு வேலை போன வாரம் கொடுக்க அத்துப்பிட்டாங்க.
ஆமாம், ரெண்டு மூணு நல்ல
நல்லதா ஆக்க செல்லியில் வரப்போகுது மூஞ்சும்.
அப்போ வரட்டுறா பேப்புண்ட அது ஒரு வாரத்தை வரட்டுமா நாடு இல்லையா?
ஆ ஆ அப்படி வியாபாரம் இருக்கு.
ஆ
அவங்க தான் கொண்டாடுறாங்கன்னா.
ஆமாம் ஆமாம், கேரளாக்காரங்களுக்கு இந்த நேரம் பத்து ரூபா சம்பாரிச்சிருவாங்க.
ஆமாம்.
நல்லா இருபத்தாறு ரூபாய்க்கு சூப்பர் இருக்குன்னு இல்லையா?
போட்டு விட்டுட்டுமா அப்படி ரூபாய் தரேன். என்னண்ணா ஒன்றும் போகாது இல்லை, விடும்.
முப்பத்தஞ்சு ரூபா.
ஏ இருபத்தஞ்சு ரூபா போட்டு வெட்டு போ, வெட்டு வெட்டு இருபத்தஞ்சு ரூபா தான். இருபத்தஞ்சு ஐநூறு ஐநூறு தரதா போ.
ஏ அதை சொல்லப்படாது. அப்போ
ஏ போட்டு ஐநூறு பரவாயில்ல.
ரெண்டாயிரம் குறையவா?
ஆ
ஏ வேண்டாம்,
இருபத்தி ஏழு கேட்டோம்ங்க. ஆறு போட்டோம். ஐநூறு அடுத்து ஒரு போகிறோம் போட்டோம் போகிற போகிறோம் போட்டோம்.
கெட்டு நீ அதுக்கு அவன் ஐநூறு குறைச்சா சொல்லு, ஐநூறு
கேட்டு கேட்டு கேட்டோம் போட்டோம். அதான் அப்பா அப்போ என்ன மறைஞ்ச தம்ப வியாபாரம் இல்லையாப்பா? சரி விடு விடுங்க விடுங்க. அப்போ இது என்ன விற்கிறதுக்கு முப்பது ரூபாய்க்கு காலை வித்துப்போம்.
ஏ போட்டு சொல்ல கிடைக்காது.
சொல்லுதான் நம்ப மாட்டேங்கிற. காலை தான் தள்ளி விற்காமல. காலை நல்ல ஆளா இல்லையா?
ஏ இருபத்தஞ்சு ரூபா கையில் கொடுப்பா, இருபத்தஞ்சு ரூபா கையில் ஐநூறு தான்.
முப்பத்தஞ்சு ரூபா விலை சொன்னது காலையில்.
கொண்டு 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 கொண்டு
அது அது என்ன முறை? இருபத்தஞ்சு ஆகு ஐநூறுரூவா ரெண்டாயிரம் போயிடும்.
ஏழாயிரம் போவோம்.
கடலுமே ரெண்டாயிரம் போவோம். ஆமாம் சொன்னால் நம்ப மாட்டேங்கிற. ஆ
சொன்னா கொஞ்சமா நம்ம போய் அவர் வியாபாரி, அவர் வியாபாரியா, அவர் கடை கிடையாது.
கடக்க வியாபாரி தான். காலை முப்பத்தஞ்சு இருபது ஐம்பது ரூபாய்க்கு விற்றா ஒரு லட்சம் போட்டு விடுறாப்புல.
பொலிகாளையாண்ணா?
ஆ ஆ பொலிகாலம் அது.
அண்ணா அது பொலிகாளையா? கிர்ரு காளை இருபத்தாறாயிரத்துக்கு முடிஞ்சிருக்கா?
ஆமாம், கிரு காலம். ஆமாம், முப்பது ரூபாய்க்கு விற்கும் அந்த காலம்.
ஆ
ஆமாம் இருபத்தாறாயிரம்.
இன்னைக்கு விலையில அதைத்தான் சொல்லியானே, நீ ஏன் கத்துற?
அவுத்து விட்டா பிடிச்சிட்டு வேற மோரி. அது நூத்தி பத்து கிலோ வரும் அந்த மோரி. கொழுப்பு இல்லாத மோரி, கொழுப்பு இல்லாத மோரி அது. முன்னால சந்து என்ன இருக்குன்னு வரும் முதலாளி, கழுத்து ஃப்ரண்ட் என்ன இருக்குன்னு வரும்.
ஆ வணக்கம் தலைவரே, வணக்கம் வணக்கம்.
ஏன்னா காளை எவ்வளோ சொல்கிறாங்க?
காளை ஒன்று நாற்பது ரூபா சொல்கிறாங்க.
நாற்பதாயிரம்.
ஆ நாங்கள் முப்பதாயிரம் ரூபாய்க்கு கேட்டாச்சு.
ம் ஆ ஒரு ரெண்டாயிரம் ரூபாயில நிற்கிதா?
ஆமாம் ஆமாம், ஜல்லிக்கட்டு காளை நல்லாயிருக்கும்.
ஆ கேரளாவுக்கு போகுதா?
ஆமாம், கேரளாவுக்கு போகுது.
சரி சரி.
ஆ போட்டு வாங்க.
ஊர் ஊர் ஆச்சு. ஆ மேலூரில்.
அண்ணா இது என்ன காளைண்ணா?
நாட்டுக்கால.
நாட்டு காளையா?
நாட்டுக்கால
வண்டி மாடா?
இல்லை, ஜல்லிட்டு மாடு.
ஆ, ஜல்லிக்கட்டு மாடு.
ஜல்லிட்டு மாடு.
எவ்வளோ கொடுக்குறீண்ணா
அவங்க பதினெட்டு ரூபாய்க்கு கேட்குறாங்க, நாங்கள் இருபத்தஞ்சி ரூபா சொன்னோம்.
ஒரு காளை? ஆ, ஒரு காளை.
ஆமாம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
மதுரை.
மதுரை. நீங்கள் வியாபாரி.
ஆமாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள். ஆ ஆ
தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு முப்பத்தொன்று எண்பத்தி மூணு எழுபத்தி நாலு.
மதுரையிலேருந்து கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாம்.
இந்த மாதிரி காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கிக்கோங்க.
வேறு பெரிய காளை வச்சுருக்கீங்களா?
ஆ வந்துச்சு, வித்தாச்சு பூராத்தையும்.
அப்படியா? சரி சரி. அண்ணா இது நாட்டு மாடா?
இது நாட்டு மாடு கிடையாதுண்ணா, நிறந்தாம நாட்டு மாடு நேரம் மாதிரி.
ஆ சரி சரி.
மாடு வேறு ஜாதி மாடு ஓ
ஆ பால் எவ்வளோ இருக்குண்ணா?
இது பதினஞ்சு லிட்டர் ஓடுது.
பதினஞ்சு லிட்ரு.
ஆமாம், இது ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி கண்ணுட்டி கொட்டை கொட்டக்கண்டி கொட்டக்கண்டி.
எத்தனை ஆயிடுச்சுண்ணா? ரெண்டாயிரத்து. கன்று கிடாரியா? ஆ ஆ எவ்வளோ சொல்கிறாங்கண்ணா?
ஆ, அவர் நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னார்.
ஆ நீங்கள் எவ்வளோ கேட்டியா?
நாங்கள் முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு வரைக்கும்.
ஆ என்னண்ணா?
வேறு இதில் முப்பத்தஞ்சுன்னு தான் முடிஞ்சிருக்கு.
ஆ முடிஞ்சிருக்கு.
முப்பத்தஞ்சுன்னு தான் முடிஞ்சிருக்கு. ஆமாம் ஆமாம், அந்த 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 பையன் இந்த வண்ணார்பேட்டை தான்
வாங்கிட்டு போகிறாங்களா? எந்த ஊருக்குண்ணா? பண்ணார். முப்பத்தஞ்சு லாபமாண்ணா?
லாபம்.
வாங்குறவங்களுக்கு லாபமா?
வாங்கியிருக்க ஆளுக்கு லாபம். ஆ, காம்பு மூணு காம்பு தானே, அதனால காம்பு ஒரு காம்பில் பால் வராது.
ஆ ஆ ஆ கை கறவை
ஆ, அந்த இல்லை ஒரு காம்பில் வராது.
வராது.
கண்ணுட்டி இருக்குல்ல, அது இளம் தோள மாடு.
ஆ சரி சரி.
அவங்க வாங்கியிருக்கு நாற்பத்த நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு வாங்கின மாடு.
ஆ இன்னைக்கு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு தான் போயிருக்கு.
ஆமாம், அம்பை அம்பாசமுத்திரம் மாடு.
ஆ கை பிடிச்சோமா?
அது இவருக்கு கொஞ்சம் அந்த பையனுக்கு நல்ல வேலை தான். முப்பத்தஞ்சுன்னா இந்த காம்பு கோப்பை இல்லைன்னா மாடு அறுபதாயிரம் ரூபாய்க்கு விற்கணும். அது
மாடு நல்லா இருக்குல்ல அண்ணா?
நல்லா இருக்குல்ல, ரெண்டாயிரத்தி மாடு தான்.
ஆ.
ஏன்னா இது சிந்துவா?
ஆமாம், சிந்துக்கராஜ்.
பால் எவ்வளோ இருக்குண்ணா?
ரெண்டு நேரமும் ஒரு எட்டு லிட்டர் இருக்கும்.
எட்டு லிட்ரு. எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
ரெண்டு நேரம் மாடு ரெண்டாயிரத்து
ரெண்டாயிரத்து. எவ்வளோ சொல்கிறியா?
இருபத்தி ஏழு ரூபா சொல்லுது.
இருபத்தி ஏழாயிரம்.
ஆமாம், ஒரு இருபத்தஞ்சி மேலே வந்தால் விட்டுடலாம்.
எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா? ஆ சரி.
ஆமாம், நாங்கள் வியாபாரி.
நீங்கள் வியாபாரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
நம்பர் கிடையாது, நம்மளோட செல்லு கிடையாது.
ஆ சரி.
ஆமாம், அது சந்தைக்கு பண்ணால் நம்ம பார்த்து வாங்கிக்கலாம்.
சந்தைக்கு வந்தால் உங்களை பார்த்து வாங்கிடலாம். ஆ.
ஆமாம்,
வாங்க அண்ணாச்சி.
அண்ணாச்சி போடுங்க, கப்புனு அண்ணாச்சி போடுங்க.
ஏ வாங்க வாங்க அண்ணாச்சி, மனசு அண்ணாச்சி எடுங்க.
எடுங்க எடுங்க.
வணக்கம் அண்ணாச்சி. மாறி போய் நிற்கிறடா இந்த மணிகண்டன்.
என்ன ஹச்எஃப் கிடாரிக்கு வந்துட்டியா?
அண்ணாச்சி காளை மாடு வாங்க ஆளே இல்லை.
ஆ
அப்போ அதை வாங்கி வாங்கி நம்ம தான் மேய்க்க வேண்டியா இருக்கு.
ஆ
யாரும் கேட்க ஆள் இல்லை.
ஆ
இதாவது பத்து ஐநூறு கூட வித்தரலாம்னு ஒரு முடிவு.
ஆ.
எந்த வெளியே பத்து ரூபா வேணும் நம்மளுக்கு.
உங்களுக்கு செட் ஆகாது அண்ணாப்பா.
செட்டாக ஆக மாட்டேக்கு, இது பிடிக்க மாட்டேக்கு, அதுதான் பிடிக்கி கிடரி.
ஆ சரி. இது கிடாரியாண்ணா? எவ்வளோ சொல்கிறீண்ணா?
இது நான் முப்பத்தி மூணு ரூபா சொன்னேன், இருபத்தஞ்சி ரூபாய்க்கு இருபத்தி மூணு ரூபாய்க்கு கேட்காங்க.
இன்னைக்கு விலை இல்லையாண்ணா?
ரொம்ப மோசம் அன்னைக்கு, யாரும் கேட்க ஆளே இல்லை.
ஆமாம். ஆ.
இங்கே இந்த மாடு வாங்கினாலும் விற்க மாட்டேங்குது.
இது பால் எவ்வளோ இருக்குண்ணா?
இதா இது ஒரு நாளைக்கு பன்னிரெண்டு லிட்டர் வரும்.
ஆ, பன்னெண்டு லிட்ரு. எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
மூணாயிரத்தி ஐம்பத்தஞ்சு ஐம்பதுக்கு முடிஞ்சுது.
ஆ, எவ்வளோ சொல்கிறாங்கண்ணா? எவ்வளோக்கு முடிஞ்சு? ஐம்பதாயிரம். எந்த ஊர் வாங்கிட்டு போகிறாங்கண்ணா?
அது பேட்டைக்காரங்க வாங்கிட்டோம்.
ஆ,
கிரு மாடு.
கிர்ரு.
ஆமாம்,
ஆ, நாட்டு பாலுக்காண்டி விரும்பி வாங்கிட்டு போகிறாங்க.
இனிமேலாம் ஒரு நேரம் தானே.
ஆ சரி சரி.
எவ்வளோ வேறு என்ன?
அதில் விருப்பம் உள்ளவங்க தான் வாங்குவாங்க.
டிரைவர் நல்லவனாக இருக்கணும்.
ஆ
ரெண்டாயிரம் எரிஞ்சு உடஞ்சி விடும் போட்டுமா, அவ்வளோதானே.
ஆ ஆ.
ஏ விடுங்க, நான் அது கொடுக்கல.
மாடு நல்ல மாடு. ரெண்டுக்கு ரெண்டு ரெண்டுக்கு ரெண்டு ஒரு லட்சம்.
ரொம்ப நட்டம் வேண்டாம்.
சொல்ல மாட்டேன்.
கயத்தை மூவாயிரம் பிரச்சனை தானே இருக்கு, நீ சொல்லல. இல்ல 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 இல்ல. மணி நீ நல்லா இருப்பு கிட்ட பிடிச்சாமி உன்னோடு கிட்ட நான் நீ கிட்ட கிடாக்கன்னு இருக்க நாங்க தன்னால அரைச்சு நோஞ்சு
எந்திரியா இரநூறு ரவி குடு.
விட கயத்தை விடு. எந்த நாட்டுல போய் வாங்க, முந்நூறு ரூபாயெல்லாம் போறாங்க. வாங்க எவ்வளோ வாய்ப்பு எந்த உலகத்துல போய் வாங்க, அங்க வெளியே சொன்னா கேவலம். ஏன்னா ஐநூறு ரூபா கொடுத்து பார்க்க முடியாது. இங்க ஆயிரம் ஆயிரம் காண்டியை போட்டு நாற்பது நாற்பது ரூபாய்க்கு விற்காங்க. அந்த கோழியை நாங்க இங்க இருக்கு.
அண்ணா ரெண்டு எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
ஐயா இது ரெண்டு என்ன நிற்காரியா வாங்கி கொடுத்தியாரு.
வியாபாரி பேட்டியே கொடுக்க மாட்டேங்கான்.
பேசுங்க, பேட்டி கொடுங்க.
அவன் அங்க பார்த்து திரும்புதான்.
எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
இது முப்பது முப்பது அறுபது ரூபாய்க்கு முடிஞ்சிருந்தேன்.
அறுபதாயிரம். எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
என்ன ஏதோ ஈத்து இருக்கும், நாலு ஈத்து அஞ்சு.
இருக்கும் அண்ணா. சரி. என்னண்ணா பால் கறக்காமையே வச்சுட்டாங்களா?
ஆமாம், கறக்காம இதை கெட்டுப்பால்.
ஆ
அதனால் இப்போ அது க கண்டு குடித்தா கழிஞ்சிருங்கிறக்கா கீழே கறந்து விட்றோம், வேற ஒன்றும் இல்லை.
ஆ ஓகே. எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
இது ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தஞ்சு.
ஐம்பத்தஞ்சாயிரம்.
ஆமாம், ரெண்டாயிரத்தி.
எத்தனை ஆயிடுச்சுண்ணா? ரெண்டாயிரத்து.
ஆ காளை காளை காளை
கண்ணுக்குட்டி கிடாரியாண்ணா? காளைக்கன்று. பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் பதிமூணு லிட்டர் இருக்கும், ஏழாயிரம் பதிமூணு.
ஆ பதிமூணு லிட்ரு. ரேட்டு பரவாயில்லையாண்ணா?
ஆ ரேட்டு பரவாயில்ல.
ஆ ஐம்பத்தஞ்சாயிரம்.
என்ன?